வணக்கம், நான் உங்கள் மோகனா. பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. வாங்க தினத்தந்தி வெள்ளி மலர் சினிமா செய்திக்குள்ளே போகலாம். பதற்றம் என்னை விட்டு போகவில்லை. ஸ்ரீநிதி ஷெட்டி. என்ன பாருங்க, இந்திய சினிமாவை கவனிக்க வைத்த கேஜிஎஃப் படத்தின் யாஸ் ஜோடியாக நடித்த திரும்பி பார்க்க வைத்தவர் ஸ்ரீநிதி ஷெட்டி. தமிழில் கோப்ரா படத்தில் விக்ரமுடன் நடித்து ரசிகர்களை கவனிக்க வைத்தார். சமீபத்தில் வெளியான இட்டு மூன்று படத்தில் நானியுடன் கைகோர்ந்தார். சாஃப்ட்வேர் இன்ஜினியரான அவர் மாடலிங் துறை மீதான ஆர்வத்தில் அந்த துறையில் குதிக்கிறார். அதன் பிறகு சினிமாவில் தலகாட்டினார். இந்த இளம் தலைமுறை ரசிகர்களின் விருப்பத்துக்குரிய கதாநாயகியாக மாறிப்போயிருக்கும் ஸ்ரீநிதி ஷெட்டி தனது சினிமா பயணம் குறித்து பகிர்ந்துள்ள விவரம் வருமாறு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் Miss Deela Miss Super Miss Deela Miss Super National பட்டம் வென்றேன். பல கோடி போட்டிகளில் பங்கேற்றுள்ளேன். மாடலில் துறையில் ஈடுபட்டிருக்கிறேன். மாடலில் துறை அதாவது மாடலில் துறை என்னை சினிமாவுக்கு கொண்டு வந்தது. வாய்ப்பும் வந்தது. நடித்தேன், நடித்து கொண்டும் இருக்கிறேன். இந்த சினிமாவில் என் பயணத்தை இறைவனும் இயற்கையும் தான் காரணம். நான் இந்த சினிமாவுக்கு வருவதற்கு இயற்கையும் இறைவனும் தான் காரணம்னு சொல்றாங்க. இந்திய சினிமாவை திரும்பி பார்க்க வைத்த படம் கேஜிஎஃப். மிகப்பெரிய வசூல் வேட்டை நடத்திய இந்த படத்தின் ரெண்டு பாகங்களிலும் நான் நடித்தேன். இந்த படம் இந்தியா முழுவதும் எனக்கான அடையாளத்தை தந்தது. இன்னும் சொல்ல போனால் இந்த படத்தில் நடித்த பிறகு எனக்கு பொறுப்பு கூடிவிட்டது. ஆமா, பொறுப்பு கூடிவிட்டது என்று உணர்கிறேன். இதனால் ஒரு பதட்டத்தினுடையே சுற்றுகிறேன். இப்போது வரை அந்த பதற்றம் என்னை விட்டு போகவில்லை. அதை அதே வேலையாக எனக்கென்ன பொறுப்பை பொறுப்பை ஆமா அதே வேலையாக நான் சுற்றி வருகிறேன். இப்போது வரை அந்த பதற்றம் என்னை விட்டு போகவில்லை. அந் அந்த வேலை எனக்கென பொறுப்பும் கூடியிருக்கிறது. கேஜிஎஃப் படத்துக்கு பிறகு ஒவ்வொரு படத்தின் கதையும் எச்சரிக்கையாக கவனமாக கேட்டு தேர்வு செய்து நடிக்கிறேன். அதனால் தான் என்னவோ நான் அதிக படங்கள் நடிக்கவில்லை. என்னை பொறுத்தவரை அதிக எண்ணிக்கையில் படங்கள் நடிக்க நான் ஆசைப்பட்டது கிடையாது. ஒரு படம் நடித்தாலும் அந்த படம் நின்று பேச வேண்டும். இதுதான் என் எண்ணம். அதன்படி நான் சென்று கொண்டிருக்கிறேன். என்னை பொறுத்தவரை படங்களின் எண்ணிக்கை மட்டும் திறமையை பளிச்சிட வைத்திடாது. திறமைத்தான் நம்மை வெளிக்கொண்டு வரும். அந்த வகையில் நான் பளிச்சிட்டு வருவதாகவே உணர்கிறேன். தமிழ் தமிழில் கோப்ரா படத்தில் மட்டும் நடித்துள்ளேன். அந்த படத்துக்கு பிறகு இதுவரை எந்த தமிழ் படத்திலும் நடிக்க ஒப்பந்தமாகவில்லை. ஆனாலும் தமிழ் படங்கள் நடிக்க ஆசை இருக்கிறது. நல்ல கதை அமையட்டும், நிச்சயம் தமிழில் நினைப்பேன், அதாவது தமிழில் தலை காட்டுவேன். என்னை பொறுத்தவரை கேஜிஎஃப் என் வாழ்க்கை கையில் பறக்க முடியாத பட்டம். ஆனால் அந்த படத்தில் என் கதாபாத்திரத்துக்கு முடிவு கட்டி விட்டார்கள். அது வருத்தம் அளிக்கிறது. அந்த படத்தின் பாகங்கள் எத்தனை எடுத்தாலும் அத்தனையும் நடிக்க நான் ஆசைப்படுகிறேன். கிசு குசு கிசு கிசுக்களை எல்லாம் நான் கண்டுகொள்வது கிடையாது. நமது வேலைகளை நாம் சரியாக செய்வ செய்தாலே போதும். நம்மை நோக்கி வரும் நல்ல விமர்சனங்களை ஏற்கலாம். சரி எனும் பட்சத்தில் நம் தவறுகளை திருத்திக் கொள்ளலாம். ஆனால் எல்லா விமர்சனங்களையும் இருந்து நாம் தப்பிக்கவே முடியாது. எல்லாவற்றையும் திருப்திப்படுத்தவும் முடியாது. எனவே நம் வேலைகளை நாம் செய்து கொண்டு போய் கொண்டு இருந்தாலே போதும். எல்லாமே அதுவே தன்னாலேவே சரியாக அமைந்துவிடும் என்று இவங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம்தான். சினிமா துளிகள். சிரிப்பை வீசும் நடிகை. ஆமா, தனுஷும் பாலிவுட் நடிகை மிருணாள் தாக்கூரும் காதலித்து வருவதாக கூறப்படும் நிலையில் நடிகை இதனை உடனடியாக மறுத்தார். ஆனாலும் அவரது செயல்பாடுகள் தொடர்ந்து கிசுகிசுவை உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. தனுஷ் பாட்டுக்கு நடனம் ஆடுவது, சமூக வலைத்தளங்களில் அவர் தொடர்பான செய்திகளுக்கு லைக் செய்வது என தொடர்ந்து ஒரு மாதிரியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். நெருக்கமான நண்பர்கள் சிலர் இது குறித்து கேட்டபோது சிரிப்பை மட்டும் பதிலாக அள்ளி வீசி வருகிறார். ராம் என்ன என்ன ஆகப் போகிறதோ தெரியவில்லை. ரகளையில் ஈடுபட்ட நடிகை. ஆனந்தமான நடிகை அடிக்கடி உற்சாக பானம் அருந்து அருந்த செல்வது தெரிந்த கதை. அந்த வகையில் மாமபல் மாமல்லபுரத்தில் உள்ள ஒரு ஓட்டலுக்கு தனது ஆண் நண்பருடன் நடிகை சென்றுள்ளார். அப்போது அவர் அதை அவர் கேட்ட ஒரு வகை பானம் பாரில் இல்லாததால் ஆத்திரத்தில் அந்த ஊழியர்களை கண்ணா பின்னா என்று திட்டி ரகளை பட்டு ஈடுபட்டாராம். இதனைத் தொடர்ந்து அந்த ஆண் நண்பர் நடிகையை சமாளித்து அங்கிருந்து அழைத்துச் சென்றாராம். இந்த விஷயத்தை யாருக்கும் தெரியாமல் மறைப்பதற்காக பவுன்சர்களுக்கு ஒரு தொகை கொடுக்கப்பட்டது பட்டதாக தகவல். நான் மட்டும் விதிவிலக்கா? நடித்த முதல் இரண்டு படங்களையும் வெறி வெற்றி படங்களாக கொடுத்த வாரிசு நடிகை தற்போது கவர்ச்சி பாதைக்கு தான் தாவி இருக்கிறார். சமீப காலமாக எந்த விழாவுக்கு சென்றாலும் அவர் அணியும் உடை கண்ணை பறிக்கிறதாம் இருக்கிறது. இது குறித்து கேட்டபோது, காலம் மாறி போச்சு தலைவா, காலத்துக்கு ஏற்றபடி நாமும் மாற்றிக்கொள்வது நல்லது. நாம் கவனிக்கப்பட வேண்டும் என்பதே பிரபலங்களின் நோக்கமாக இருக்கிறது. நான் மட்டும் விதிவிலக்கா என்று அவர் கூறியிருக்கிறார். அதான் நான் போடுற ட்ரெஸ் மட்டும் நான் விதிவிலக்கா, எல்லாரும் போடுறதா நான் போடுறேன்ட்டு அவங்க அவர் சொல்லியிருக்காங்க. சிம்ரனின் ஆசை. நமது சின் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக ஜொலித்த சிம்ரன் தற்போது வில்லி மற்றும் முதன்மை கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். இதற்கிடையில் நிகழ்ச்சி ஒன்றில் அவர் பேசும்போது, தேசிய விருது வாங்க வேண்டும் என்ற ஆசை எனக்குள் பிறந்திருக்கிறது. சமீபத்தில் வெளியான எனது படங்கள் ரசிகர்களின் மனதில் நல்ல அங்கீகாரத்தை பெற்றுள்ளன. அந்த வகையில் ரசிகர்களை கவரப்படு கௌரவப்படுத்த எனக்கென அடையாளம் சேர்க்க தேசிய விருது வாங்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்றார். அடுத்தது பாருங்க, கங்கை அமரன் அவர்களுக்கு காவலாக தர்ஷன் தர்ஷன் படம் வந்து லெனின் பாண்டியன்.
அதர்வா காயது ஜோடியுடன் நட்டி, தமன், ரக்ஷன், டிராவிட் உள்ளிட்ட குழுவினர் லூட்டியடிக்கிறார்கள். படம் இதயம் முரளி. இதோ பாருங்க. காவல் அதிகாரி கைதியின் பயணம். செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ சார்பில் எஸ் எஸ் லலித்குமார் தயாரித்து சுரேஷ் ராஜகுமார் இயக்கியுள்ள புதிய படம். சிறை உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாகியுள்ள இந்த படத்தின் விக்ரம் பிரபு அவர்கள் கதாநாயகனாக நடித்துள்ளார். ஆனந்தா கதாநாயகியாக நடித்திருக்கிறார். லலித்குமார் மகன் எஸ் கே அஜய் குமார் அறிமுகமாகிறார். இவருக்கு ஜோடியாக அனிஷ்மா நடித்துள்ளார். திரைப்படத்தின் போஸ்டரை இயக்குனரும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். கதைகளத்தையும் கதாபாத்திரங்களையும் பிரதிபலிக்கும் இந்த போஸ்டர் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று வருகிறது. டானாக்காரன் படத்தை இயக்கி கவனம் ஈர்த்த தமிழ் தன் வாழ்வில் சந்தித்த அனுபவத்தை கதையாக எழுதியுள்ளார். ஒளிப்பதிவு மாதேஷ் மாணிக்கம், இசை ஜாஸ்டின் பிரபாகரன். ஒரு காவல் அதிகாரிக்கும் விசாரணை கைதிக்குமான பயணம் தான் இப்படத்தின் மையம். படப்பிடிப்பு சென்னை, வேலூர், சிவகங்கை ஆகிய பகுதிகளில் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. விரைவில் இசை மற்றும் ட்ரெய்லர் மற்றும் அறிவிப்புகள் வெளியாகும் என படக்குழுவினர் தெரிவித்தனர். வாங்க அடுத்த செய்திக்குள்ள போகலாம். பிக்னிக் காட்சி. வார் டூ படத்தின் கியாரா அத்வானி பிகினி அணிந்த நடித்த சில வினாடி காட்சிகள் ஆபாசம் என்ற பெயரில் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆமா என்ற பெயரில் ஆமா நடித்த சில வினாடி காட்சிகள் ஆபாசம் என்ற பெயரில் நீக்கப்பட்டுள்ளது. நீக்கம் நீக்கனா இல்லை, அது வந்து எடுத்துட்டாங்களாம். இது ரசிகர்களை வருத்தப்பட வைத்துள்ளது. இதற்கிடையில் படத்தில் இருந்து நீக்கப்பட்டாலும் அந்த பாடல் காட்சியை யூடியூபில் வெளியிட படக்குழு திட்டமிட வருவதாக கூறப்படுகிறது. இது நடிகை தரப்பிலும் வலியுறுத்தப்பட்டாலும் இதனால் ரசிகர்கள் மீண்டும் உற்சாக கொள்ளை தொடங்கியிருக்கிறார்களாம். விக்ரம் பிரபு அவர்கள் நெஞ்சில் பாதுகாப்பு தேடி தஞ்சம் புகுந்துள்ள அனுஷ்கா. படம் காதி. ஹரிஷ் சினிமா சார்பில் ஏ அழகு பாண்டியன் தயாரித்து எம் சுபாராக் இயக்குநராக அறிமுகமாகியுள்ள படம் நறுவி. சமூக ஆர்வலரான டாக்டர் ஹரிஷ் கதாநாயகனாக நடித்துள்ளார். இவருடன் வின்சு, விஜே பப்பு, பாதினி குமார், ஜீவா ரவி, பிரவீனா, காதே முருகானந்தம், பிரதீப் மதன், எஸ் ராஜா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். இயக்குனர் கபாரா கூறும்போது, மலைவாழ் மக்களின் குழந்தைகளுக்கு கல்வி தேவை என்பதை படம் வலியுறுத்துகிறது. போக்குவரத்து வசதிகள் இல்லாத மலை கிராமங்களில் பெரும் சிரமத்துக்கு இடையே ஒரு நல்ல கருத்தை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்துடன் இரவு பகல் பாராமல் படக்குழு பணியாற்றுகிறது. மலைவாழ் மக்களின் நலன்களை பற்றி பேசும் இப்படம் அனைத்து தரப்பினரும் ரசிக்கும் வகையில் சமூக அக்கறை கருத்துக்களுடன் ரொமான்ஸ், காமெடி கலந்து பரபரப்பான த்ரில்லர் படமாக தயாரிக்கிறது. சென்னை, ஊட்டி, குன்னூர் போன்ற இடங்களில் மொத்தம் அறுபது நாட்களில் படமாக்கப்பட்டுள்ளது. விரைவில் திரைக்கு வரும் இப்படத்தை தமிழகம் முழுவதும் பாஸ்கர் சினிமா கம்பெனி மற்றும் ஷிவானி ஸ்டுடியோஸ் வெளியிடுகிறது என்றார். ஒளிப்பதிவு ஆனந்த் ராஜேந்திரன், இசை அஸ்வத். ஆடுபுலி ஆட்டம். தரமணி, ராக்கி, அஸ்வின்ஸ், ஜெயிலர் படங்களில் நடித்த வசந்த் ரவி இந்திரா என்ற புதிய படத்தில் நடித்துள்ளார். அவருக்கு ஜோடியாக மெர்ரின் பிர்சாடா மெரின் பிர்சாடா நடித்துள்ளார். சுனில் வில்லனாக நடிக்கிறார். அனிஷ்கா அனிகா கல்யாண் உள்ளிட்டோர் நடித்துள்ள படத்தை சபரீஷ் நந்தா இயக்கியுள்ளார். ஒளிப்பதிவு பிரபு ராகவ், இசை அஜ்மல். விரைவில் திரைக்கு வரவுள்ள இந்திரா படம் குறித்து இயக்குனர் சபரீஷ் நந்தா கூறும்போது, ஒரு குற்ற வழக்கை விசாரிக்கும் சூழலில் போலீஸ் அதிகாரியான வசந்த் ரவிக்கு பார்வை பறிபோகிறது. அவர் பாணியில் இருந்து ஆமாம் பார்வை வந்து அதான் கண் பார்வை போயிடுதான். அது வந்து அவர் வந்து பணியிலேருந்து நீக்கிடுறாங்களா அப்படின்றதான் சொல்கிறாங்க கதை. பணியிலிருந்து வெளியேறும் அவர் கொலை ஆளியை வேட்டையாட தீர்மானிக்கிறார். அவரை மோத விட்டு வேடிக்கை பார்க்க நினைக்கிறார்கள் சுனில். இருவருக்கும் இடையேயான ஆடுபுலி ஆட்டம் படத்தின் கதை. இதுவரை பார்க்காத த்ரில் கதைகளம் இது. நிறைய ஆச்சரியங்கள் ரசிகர்களுக்காக காத்திருக்கிறது. அதேவேளை காதல், முத்த காட்சி, ரொமான்ஸ் காட்சிகளும் உண்டு. தமிழ், தெலுங்கு மொழிகளில் படம் வெளியாகிறது என்றார். கே எஸ் ரவி புரொடக்ஷன்ஸ் மற்றும் எம்ஆர் எம் என்டர் எம்ஆர் என்டர்டெயின்மெண்ட் சார்பில் ஜாபர் சாதிக், இர்ஃபான் மாலிக் தயாரித்துள்ளார். ட்ரெயின் ட்ரெண்ட் வந்து ஆர்ட்ஸ் சார்பில் ரவிச்சந்திரன் வெளியிடுகிறார். மூன்று நபர்கள் நண்பர்களின் போராட்டம். பூமி எங்களது சாமி என்ற பெயரில் புதிய படம் தயாராகி இருக்கிறது. ஸ்ரீ பாலமுருகன் புரொடக்ஷன்ஸில் எஸ் பி ராம் நிறுவன சார்பில் திருநாவுக்கரசு கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் எழுதி இயக்கி தயாரித்து உள்ளார். இசை சரத், ஒளிப்பதிவு கண்ணன். திருநாவுக்கரசு கூறும்போது, இந்த விதத்திலேயாவது அதாவது எந்த விதத்திலேயாவது தனது கல்லாவை நிரப்ப நினைக்கும் ஒருவன் அதற்காக எந்த தீமையாவது செயலும் செய்ய துணிவான். அதாவது பணத்தை வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவன் வந்து எதை வேணாலும் செய்வான்னு சொல்கிறாங்க.
ஒரு சில பேர் சொல் நினைக்கிறாங்க, அது மாதிரி சொல்கிறாங்க. இதில் இருந்து மக்களை மீட்டு காப்பாற்றும் மதம் கடந்து மூன்று நண்பர்கள் ஒன்றிணைந்து போராடுகிறார்கள். தடைகளை தாண்டி நினைத்து நடத்தி காட்டினார்களா? மக்களுக்காக நடைபெறும் உன்னத போராட்டம் வென்றதா என்பதற்காகத்தான் படத்தின் கதை. சங்கரன் கோவில், கன்னியாகுமரி, நாகர்கோவில், கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட தமிழகத்தின் பல பகுதிகளிலும் ஆந்திரா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் படப்பிடிப்பும் பாடல் காட்சிகளும் நடத்தி முடிக்கப்பட்டு இருக்கிறது.
அப்படியே இந்த இது வாங்கிட்டு வந்துடலாம். மாலை மலர்.
படப்பிடிப்பு நடித்த முடித்த நிலையில் தற்போது இறுதிக்கட்ட பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து தரப்பு ரசிகர்களையும் ஈர்க்கும் வகையில் உருவாக்கப்பட்டு இருக்கும் இந்த படம் விரைவில் வெளியாகும் என்றார். இதில் கூட பெருமையா? கவர்ச்சி படங்களுக்கு காசு பார்த்து வரும் அந்த
அஞ்சு ரூபா தான் பேப்பர். அஞ்சு ரூபா நீ வச்சு நீ வச்சுக்கோ. அஞ்சு ரூபா அப்படியே மெதுவாக போயிட்டு மெதுவாக வா.
மூன்று எழுத்து நடிகை சமீபத்தில் ஒரு ஆட்டல் ஓட்டலுக்கு சாப்பிடச் சென்றாராம்.
எங்கே தெரியும்? அந்த காசு
அப்போது அந்த ஓட்டலுக்கு வந்த
சரிங்க.
நம்ம பழம் வாங்கணும்.
ஒரு முக்கிய பிரபலம் நடிகையை நோக்கி கண் அசைத்து சில ஆபாச குறியீடுகளை
பெரியவர் வயசானவர்.
அவர்கிட்ட மட்டும் தான் வாங்கணுமா?
காட்டினாராம்.
வேற எங்கேயும் இருக்காது,
இது குறித்து அவர் கூறும்போது, பொது இடத்தில் இப்படி அநாகரிகமாக நடந்து கொள்வதை நினைத்து வேதனைப்படுவதா அல்லது அந்த இந்த வயதிலும் என்னை ரசிக்கிறார்களே என்று பெருமை கொள்வதா என்று எனக்கு தெரியவில்லை.
வேற எங்கேயும் இருக்காது.
ஆனாலும் நடிகை விஷயத்திலும் பெருமைதான் முந்திக் கொண்டிருக்கிறது.
Monica my dear Monica.
இல்ல இல்ல, அந்த ப்ளூடூத் எடுக்கல, ப்ளூடூத் எடுக்கு.
அடுத்தது நீளும் உதவிக்கரம். துள்ளுவதோ இளமை படத்தில் அறிமுகமான நடிகர் அபிநய் தற்போது உடல் நலக்குறைவால் அவதிப்பட்டு வருகிறார். கல்லீரல் அறுவை சிகிச்சைக்காக காத்திருக்கிறார். அவரது நிலையை எண்ணி பல்வேறு நடிகர் நடிகைகள் அவருக்கு உதவிக்கரம் நீட்டி வருகிறார்கள். அந்த வகையில் நடிகர் தக்ஷன் விஜய் அபிநய் வீட்டுக்கு சென்று நிதி உதவி அளித்ததுடன் வீட்டு உபயோகப் பொருட்களும் வழங்கினார். தொடர்ந்து நடிகர் நடிகைகள் அவருக்கு உதவிக்கரம் நீட்டி தயாராகி வருகிறார்கள். அடுத்தது நிழல் உலக மாஃபியாக்கள். படித்த நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் தன் குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு இழப்புக்கு பதிலடி தேடி தந்த அளவுக்கு துணிகிறான் என்பதை கதைக்களமாக கொண்டு பிளாக் கோல்டு என்ற படம் தயாராகி வருகிறது. எம் எம் ஸ்டுடியோவில் சார்பில் எம் மூர்த்தி தயாரித்து திறன் அருண்குமார் இயக்கி வரும் இந்த படத்தில் வெற்றி கதாநாயகனாக நடிக்கிறார். பிரியாலா கதாநாயகியாக நடித்துள்ளார். லிவிங்ஸ் துளசி அபிராமி, ஏ வெங்கடேஷ், அருள் டி சங்கர், ராமர் உள்ளிட்டோர் நடிக்கிறார்கள். படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் சமீபத்தில் வெளியாகி கவனம் ஈர்த்து வருகிறது. நம் வாழ்வில் சாதாரணமாக இருக்கும் சில விஷயம் ஒன்று எப்படி உலக வர்த்தகமாகி இருக்கிறது, அந்த பின்னணியில் இருக்கும் நிழல் உலக மாஃபியாக்கள் பற்றி கூறும் இப்படத்தை பரபரப்பான திரைக்கதையில் அனைத்து ரசிகர்களும் ரசிக்கும் வகையில் உருவாக்கி இருக்கிறோம். மூன்று கட்ட படப்பிடிப்பில் இரண்டு கட்டங்கள் நிறைவு பெற்றுள்ளன. படத்தின் அடுத்தடுத்த அப்டேட்டுகள் விரைவில் வெளியிடப்படும் என்று இயக்குனர் திறன் அருண்குமார் தெரிவித்து, ஒளிப்பதிவு சந்தோஷ்குமார் வீரசாமி, இசை கவாஷ்கர் அவினாஷ். அடுத்தது மாளவிகா மோகனின் போதை நிறைந்த கண்கள் மிகவும் ஆபத்தானவை தான் படம் தி ரா ஜாப்.
இத்துடன் இந்த சினிமா சினிமா வெள்ளி மலர் செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் ஆர் மோகனா. நன்றி, வணக்கம்.